Theni மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே வெள்ளப்பெருக்கால் ஏற்பட்டதால் மேகமலை அருவிக்கு செல்ல சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கடந்த சில நாட்களாக தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. இதனால் Theni மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள மேகமலை எனும் சின்னச்சுருளி அருவியில் நீர்வரத்து அதிகரித்து ஆர்ப்பரித்து கொட்டிய அருவியில் திடீரென்று வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் வனத்துறை சோதனைச் சாவடி அருகே இருந்த தரைப்பாலம் தண்ணீரில் மூழ்கியது. அருவியில் ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்கால் சுமார் 10 சுற்றுலா பயணிகள் மறுகரைக்கு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டது. நீரின் வேகம் குறைந்த பிறகு வனத்துறையினர் அவர்களை பாதுகாப்பாக மீட்டனர். இந்நிலையில் நீர்வரத்து குறைந்தாலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சின்னசுருளி அருவிக்கு இன்று சுற்றுலா பயணிகள் செல்ல வனச்சரகர் அஜய் தடை விதித்துள்ளார். கோவை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளில் நேற்று இரவு 1 மணி நேரத்திற்கு மேலாக பலத்த மழை பெய்தது. காற்று, இடி மின்னலுடன் கூடிய மழை பெய்ததால் சாலையில் ஆங்காங்கே தண்ணீர் தேங்கியது. இந்நிலையில் ராமநாதபுரம் சுங்கம் பகுதியில் உள்ள மேம்பாலத்திலிருந்து மழைநீர் அருவி போல கொட்டிய காட்சி வெளியாகியுள்ளது.